ஸ்ரீ குருப்யோ நமஹ. வாக்கர்த்தா விவசம்ருக்தௌ வாக்கர்த்தா பதிபக்தயே ஜெகத பிதரவு வந்தே பார்வதி பரமேஸ்வரௌ. எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய மீனாட்சி அம்பிகா சமேத சுந்தரேஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் ஸ்ரீ ஸ்ரீ சொர்ணாம்பிகை அம்பா சமேத வீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி என்னுடைய குருநாதரையும் இந்த நாயடியேன் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ ஸ்ரீ varahi அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ varahi ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் varahi, ஜெய் ஜெய் varahi. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஒரு முக்கியமான ஒரு பதிவு. நிறைய இடங்கள்ல நம்ம இப்போ பார்க்குறோம், பொம்பளை பசங்களுக்கு ஒரு முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசு ஆகுது, அல்லது நாற்பத்தி ரெண்டு வயசு ஆகுது, இன்னும் கூட திருமணம் நடைபெற மாட்டேங்குது. ஏன்னா முதல்ல நம்முடைய தர்மம், நம்முடைய வழிபாட்டு முறைகள் இதெல்லாம் என்னைக்கு வந்து மாறிப்போச்சோ, என்னைக்கு அழிச்சாங்களோ அன்றைக்கே நம்மளுடைய வாழ்வியல் முறையும் மாறிப்போச்சு அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இதை நீங்கள் ஏற்றுக்கிறியோ ஏற்றுக்கிறீங்களோ ஏற்றுக்கலையோ அல்லது திட்டுறீங்களோ, ஆனால் இதுதான் நிதர்சனமான உண்மை. நமக்குன்னு ஒரு வழிபாட்டு முறை இருந்தது. அது நமக்கு உருவ வழிபாடே இருக்காது, சாமியே கண்ணுக்கு தெரியாது. ஆனால் ஒரு மரத்தையோ வச்சு ஒரு விளக்கையோ வச்சு ஒரு மூணு கல் நட்டு கூட சாமி கும்பிட்டு போவோம். நாம நமக்கு நம்பிக்கை தான் சாமி, வேறு ஒன்றுமே கிடையாது. பார்த்தாதான் நாம் நம்புவோம்னா அது உருவ வழிபாடு, பார்க்கலனால நம்ம நம்புவோம்னா அது உருவமில்லை, அரூப வழிபாடு. அப்போ நம்ம இந்து தர்மம் எதை சொல்லுதுன்னா, உன்னுடைய நம்பிக்கை தான் சாமி. இந்த நம்பிக்கை பொய்யானது போலியானது அப்படின்னு என்னைக்கு தேவையில்லாமல் நம்மளை முட்டாளாக்கணும், நம்மளை முட்டாள்னு சொல்லிட்டு என்னைக்கு முட்டாளாக்கணும்னு ஒரு வழிபாடு ஒரு பேச்சுவார்த்தை தொடங்கியதோ அது யாரெல்லாம் நம்ம அவங்க பேச்சை கேட்டோமோ அன்றைக்கே நம்ம வாழ்வியல் தர்மம் மாறிப்போச்சு. நல்ல விஷயங்களுக்கு நம்ம தோள் கொடுப்போம், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இப்போ நம்ம சப்ஜெக்ட் வந்துடுவோம். பெண்களுக்கு நீண்ட நாட்களாகியும் திருமணம் நடைபெறவில்லையா? இந்த பொம்பளை பசங்களை பொறுத்தவரையிலும் பெண்களுக்குன்னு சில லட்சணங்கள் உண்டு. இப்போ ஆண்கள்னால் எப்படி இருக்கணும்? வேஷ்டி போட்டுருக்கணும், பேண்ட் ஷர்ட் போட்டுருக்கணும் இல்லையா, தாடி வளர்த்துட்டு இருக்கணும், மீசை இருக்கணும், தலையை கிராப் வாரிட்டு இருக்கணும். இன்றைக்கி எல்லாம் என்னமோ அதை கலர்லாம் போட்டுக்கிறாங்க, அது வேறு விஷயம். அதுபோல் பெண்களுக்குன்னு சில அடையாளம் உண்டு. நம்ம ஊரில் உலகமே உலக வரைபடத்தில் இந்தியாவுக்குன்னு ஒரு தனி மரியாதை, மதிப்பு, மரியாதை உண்டுன்னா அது நம்முடைய கலாச்சாரம், இந்து தர்மத்தையுடைய கலாச்சாரம் தான். பொம்பளை பசங்கன்னா தாவணி போட்டுருக்கோம். இப்போ சுடிதார்லாம் வந்து போச்சு, அது வேறு விஷயம். தாவணி போட்டுன்னு இருப்பாங்க, புடவை கட்டின்னு இருப்பாங்க. இந்தியாவில் பாரத தேசத்துடைய பெண்கள் உயர்வாக தெய்வத்துக்கு சமமாக மதிக்கப்படுகிறார்கள். ஆனால் இன்றைக்கி நாகரீக வளர்ச்சி, கல்வி அறிவு எல்லாவற்றுக்கும் மேலே வருமானம், வசதி வாய்ப்பு நம்ம பிள்ளைங்களை கெடுத்துருச்சு. மெயினாக ஃபோனு, அந்த இன்ஸ்டாகிராமு, அந்த கிராமு, இந்த கிராமு, எது வந்தாலும் நாம் நாமளாக இருக்கணும். நானாக நாம் அதை விட்டு மாறிடுறோம், அதான் விஷயம். அப்போது பெண்களுக்கான லட்சணம் என்ன அப்படின்னாக்கா, மஞ்சள் பூசிக்கிறது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. மஞ்சள் பூசிக்கணும், கையில் வளையல் இருக்கணும், நெத்தியில் திலகம் சின்னதாக அழகாக ஜம்முன்னு சகப்பு கலர் பொட்டு இருக்கணும், காலில் கொலுசு இருக்கணும், நடந்து வரும்போது கொலுசு சத்தம் கேட்கணும். ஒரு வீட்டில் கொலுசு சத்தம் கேட்டுதுன்னா அது வந்து அந்த வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருக்குன்னு அர்த்தம். அதுக்கு மனைவியானாலும் பொம்பளை பசங்களானாலும், அதனால தான் அந்த காலத்தில் ஆம்பளை பசங்களுக்கே கூட சின்ன வயசில் கொலுசு போட்டு விட்டுருவாங்க. ஒரு மூணு வயசு நாலு வயசு வரலாம் அந்த ஆம்பளை பசங்களுக்கு நல்லா ஜல் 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 ஜல்னு கொலுசு சத்தம் கேட்கும். ஒரு வீட்டில் எந்த வீட்டில் கொலுசு சத்தம் கேட்குதோ, அதிகமாக கேட்குதோ, அந்த வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருக்குன்னு அர்த்தம். பாருங்கள் எவ்வளோ விஷயம் இருக்குது பாருங்கள். அப்போ திரும்பவும் நம்ம சப்ஜெக்டுக்குள்ளே வந்துடுவோம். அப்போ வயதாகியும் முப்பத்தஞ்சு வயசாகுது சாமி பொண்ணுக்கு, பொண்ணுக்கு நாற்பது வயசாகுது சாமி, இன்னும் திருமணம் நடைபெறவில்லை அப்படின்னு சொல்வீர்களேயானால் அந்த திருமணம் நடைபெறுவதற்கு ஒரு எளிய ஒரு பரிகாரம் ஒன்று சொல்ல போகிறேன். என்ன பரிகாரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன் முதல்ல திருமணம் நடக்கலை? ஏழாம் பாவம்னு சொல்லக்கூடிய நீங்கள் எந்த லக்னமாக வேண்டுமானாலும் இருக்கலாம், எந்த ராசியாக வேண்டுமானாலும் இருக்கலாம். பன்னெண்டு ராசியில் நீங்கள் எந்த ராசியாக வேண்டுமானாலும் இருக்கலாம். திருமணம் உங்களுக்கு நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டா கண்டிப்பாக அந்த ரெண்டு அஞ்சு ஏழு பதினொன்று ஆகிய நான்கு பாவங்கள் உங்களுக்கு கெட்டு போயிருக்கு, இல்லை சப்போர்ட் பண்ணலைன்னு அர்த்தம். இரண்டாம் பாவத்தை சனி பார்ப்பார். குடும்பஸ்தானத்தை சனி பார்த்தா அவ்வளோ சீக்கிரம் அவனுக்கு குடும்பம் அமையாது. இதெல்லாம் ஜோதிடம் எடுத்து சொல்லுது. எத்தனை ஜாதகம் பார்க்குறோம் நாம. ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே சொல்லிடுவோம், திருமண வாழ்க்கையில் கஷ்டமாயா உனக்கு, இல்லை ஏதாவது ரெண்டு மூணு கல்யாணம் பண்ணியிருக்கியா, நம்ம கேட்குறோம்ல. அவன் ஜாதகம் டேபிள், அந்த பாப்பாவோட ஜாதகம் டேபிள் வந்தாலே நம்ம சொல்லிடுவோமே.
அப்போது ஒருத்தருக்கு திருமணம் தள்ளி போகுது அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக அவங்களுக்கு என்ன அர்த்தங்க? அது ரெண்டாவது திருமணமாக இருக்கலாம், தடைப்பட்ட திருமணமாக இருக்கலாம், தள்ளிப்போன திருமணமாக இருக்கலாம், வயதான திருமணங்களாக இருக்கலாம். இன்னும் நிறைய இடங்களில் இந்த பொம்பளை பசங்க சும்மா இருக்கிறதுல எனக்கு அப்படி வேணும் இப்படி வேணும், தேவையில்லை மாமனார் இருக்கக்கூடாது, மாமியார் இருக்கக்கூடாது, பேங்க்கில் பணம் இருக்கா, உனக்கு எவ்வளோ கடன் இருக்குது, இதெல்லாம் இப்போ கேட்குறாங்க. இதெல்லாம் கேட்டு தான் கல்யாணம் பண்ணுறாங்க. அப்படி இல்லைனாக்கா ஒன்றுத்துக்கும் உதவாதம் கூட ஓடிப்போகுது. ரெண்டு விஷயமா நடக்குது. ஒன்று, பார்த்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணால் அவனை போட்டு இம்சை பண்ண வேண்டியது. அப்படி இல்லைனாக்கா எதுக்குமே சரிப்பட்டு வராத ஒருத்தர்கிட்ட போய் ஏமாந்துடுறது. இது ரெண்டு தான் நடக்குது இப்போது. அப்போ ஒரு நல்ல மாப்பிள்ளை உங்களுக்கு வேண்டுமா, நல்ல வரன் வேண்டுமா? நான் எல்லா கோயிலுக்கும் போயிட்டேன் சாமி, என் பொண்ணுக்கு முப்பத்தெட்டு வயசாகுது அல்லது பொண்ணுக்கு முப்பத்தி ரெண்டு வயசாகுது, கல்யாணம் நடக்கலை, நான் எல்லா கோவிலுக்கும் போயிட்டேன், பத்து ஜோசியரை பார்த்துட்டேன், எல்லா பரிகாரமும் பண்ணிட்டேன், ஆனாலும் இன்னும் திருமணம் நடக்கலை அப்படின்னா உங்களுக்கு ஒரு எளிமையான பரிகாரம் சொல்கிறேன். ஒரு எளிமையான பரிகாரம் சொல்கிறேன். பெண்களுக்கு கணவன் செவ்வாய், ஆணாக இருந்தால் ஆணுக்கு மனைவி சுக்கிரன், பெண். இப்போ பெண்ணாக இருக்கின்ற காரணத்தினாலே பெண் வந்து சுக்கிரன், அவனுக்கு யார் வேணுங்க? வீட்டுக்காரர் வேணும், கணவன் வேணும். கணவன் யாரு? செவ்வாய். அதனால தான் அவனுக்கு மங்களகாரகன். இப்போ கூட செவ்வாய்க்கு ராக்கெட் விடும்போது என்ன பேர் வச்சாங்க? மங்கள்யான் தான் பேர் வச்சாங்க. அப்போ செவ்வாய்க்கு என்ன பேர்? மங்களகாரகன். தூய தமிழில் சொல்லணும்னா மாங்கல்யகாரகன். மாங்கல்யத்துக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவன் அந்த செவ்வாய். புரியுதுங்களா? அப்போ இந்த மாங்கல்யத்திற்கு அதிபதியாக விளங்கக்கூடியவன் செவ்வாய். அந்த செவ்வாயை அல்லது அந்த செவ்வாய்க்கிழமையில், இப்போ பொண்ணுக்கு யார் நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம்? பெண்ணுக்கு திருமணம் நடக்கணும். திருமணம் நடக்கணும்னா யார் வேணும்? வீட்டுக்கார், கணவன் வேண்டும். கணவன் யாரு? செவ்வாய். அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரிதான், ஒரு செவ்வாய்க்கிழமையில் ஒரு செவ்வாய்க்கிழமையில் காலையில் ஆறு டு ஏழு செவ்வாய் ஹோரையில், எந்த கிழமையோ அந்த கிழமை தான் ஆறு டு ஏழு முதல் ஹோரையாக வரும். அந்த கிழமைக்கான ஹோரை வரும். அப்போது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காத்தால ஆறு டு ஏழு செவ்வாய் ஹோரையில் தேங்காவை துருவி எடுத்துடணும். பூவாக உடச்சி மிக்சியில் போட்டுலாம் அதை உடைக்கக்கூடாது. தேங்காவை பூவாக துருவணும். பூ துருவுற மாதிரி பூ பூவாக துருவி எடுத்து அதன் கூட வெல்லம் கலந்து, வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ அதை பூர்ணமாக பண்ணிக்கணும். அதுங்கூட ஒரு கப்பு பச்சரிசியை ஊற போட்டு வைக்கணும். அப்புறம் என்ன வேணும்? தேங்காய் பூ, சரிங்களா? பூனா தேங்காவை உடச்சி அதில் துருவி எடுத்துக்கணும். அதோட கொஞ்சம் வெள்ளைப்பாகு கலந்துக்கணும். பச்சரிசி கொஞ்சம் ஊற வச்சுருக்கணும். முத நாளே ஒரு டபரா பச்சரிசியை ஊற வச்சுருக்கணும். நல்லா ஊறி இருக்கணும். அது ஊறின பச்சரிசி எடுத்து புழிஞ்சு எடுத்துட்டு இதோட கலந்துக்கணும். அப்போ யார் வராங்க? அரிசி சந்திரன், வெல்லம் சனி, தேங்காய் சுக்கிரன். இது எல்லாத்தையும் இது மூணுத்தையும் கலந்துக்கணும். கலந்துட்டு இது கூட ஒரு செவ்வாழை, இதுவும் கூட ரெண்டு செவ்வாழையும் எடுத்துக்கணும். செவ்வாழையும் எடுத்துட்டு காத்தால ஆறு டு ஏழு பசுமாட்டுக்கிட்ட போயிட்டு அந்த பசுமாட்டுக்கு ஒரு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு ஒரு பூவை சாத்தி ரெண்டு அருகம்புல் கொடுத்துட்டு அந்த பசுமாட்டுக்கு ஒரு பூஜையை பண்ணிவிட்டு நல்லா பூவை போட்டு ஒரு புஷ்பத்தை போட்டு அஷ்டோத்திரம் பண்ணி இந்த தேங்காய் பூ கலந்த அந்த பிரசாதத்தை நைவேத்தியத்தை பசுமாட்டுக்கு கொடுத்து பதினோரு சுற்று அந்த பசுமாட்டை சுற்றி வரணும். பதினோரு சுற்று சுற்றி வந்து ஒரு கற்பூரத்தை ஏற்றி பசுமாட்டுக்கு பின்பக்கம் நமஸ்காரம் செய்ய வேண்டும். இந்த மாதிரி ஏழு வாரம் செய்வீர்களேயானால், இந்த மாதிரி ஏழு வாரம் செய்வீர்களேயானால் நிச்சயமாக நடக்காத திருமணங்கள் கூட நடந்துவிடும். உலகம் முழுவதும் எத்தனையோ அன்பர்கள் இதை செஞ்சு பார்த்துருக்குறாங்க. உலகம் முழுவதும் எத்தனையோ அன்பர்கள் இந்த வழிபாடை செய்து பார்த்துருக்குறாங்க. திருமணமான பெண்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. நான் சாட்சி சொல்ல முடியும். எனக்கே நிறைய பேர் ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, சாமி நீங்கள் அந்த தேங்காய் பூ பரிகாரம் சொன்னீங்கல்ல, அதை செஞ்சு தான் சாமி எனக்கு கல்யாணம் ஆச்சு அப்படின்னு எத்தனையோ பொம்பளை பசங்க இன்றைக்கும் நமக்கு ஃபோன் போட்டு நன்றி சொல்லுவாங்க. நான் வந்து செகண்ட் மேரேஜ் சாமி, நான் வந்து அந்த தேங்காய் பூ பரிகாரம் பண்ணி தான் எனக்கு கல்யாணம் நடந்தது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள்லாம் ஏராளம் ஏராளம். அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, இந்த தேங்காய் பூ பரிகாரத்தை செய்து பாருங்கள். பெண்களுக்கு நிச்சயம் திருமணம் நடக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் varahi, ஜெய் ஜெய் varahi. அன்பு நேயர்களே, இது போன்ற பல பயனுள்ள தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வாங்க. இதுவரையிலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் அழுத்துங்க, பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் என்பதை தெரிவித்து கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் varahi, ஜெய் ஜெய் varahi.